News 7 Tamil அன்பு பாலத்துடன் இணைந்து கேரளாவில் கடந்த 2 நாட்களாக எந்தவித எதிர்பார்ப்பும் கருதாமல் சேவை மனப்பான்மையுடன் தன்னார்வலர் குழு பணியாற்றியது. தேர்வு எழுத வந்த மாணவர்கள் மனச்சோர்வு அடையாத வகையிலும் பெற்றோர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகாத வகையிலும் அன்பு பாலம் மூலம் அவர்களுக்கு உதவிகள் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக நியூஸ் 7 தமிழுடன் இணைந்து பணியாற்றிய தன்னார்வலர்களுடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு நீட் தேர்வு எழுதுவதற்காக இங்கு வருகை தந்த மாணவர்களும் பெற்றோர்களும் சரியான வழிகாட்டுதல் மற்றும் அவர்கள் எங்கு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், எங்கு தங்க வைக்க வேண்டும் என்பது குறித்து அவர்களுக்கு பல்வேறு அனைத்து வசதி ஏற்பாடுகளும் நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சி அன்பு பாலம் வாயிலாகவும் இங்கே கேரளாவில் உள்ள கேரளாவாழ் தமிழ் மக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உதவியோடு இந்த கடந்த 2 நாட்களாக கேரளா மாநிலம் எர்ணாவில் முகாமிட்டு இங்கு வரக்கூடிய தமிழக மாணவர்கள் பொதுமக்களுக்கு பல்வேறு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அன்பு பாலம் இங்கு அதாவது முகாமிட்டு 2 நாட்கள் மாணவர்களுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. நம்மோடு இணைந்து பணியாற்றியுள்ள தன்னார்வலர்கள் இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் மேடம், 2 நாட்களாக இங்கிருந்து மாணவர்களுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் சந்தோஷமாக நினைக்கிறேன். அவங்க ரொம்ப மனசிக்கலோடு வந்தாங்க. இப்போல்லாம் சந்தோஷமாக எக்ஸாம் எழுத போயிட்டாங்க. ஹாலுக்கு போயிட்டோம் அப்படின்னு திரும்ப ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. எல்லா வசதியும், தங்குற இடம், போக்குவரத்து எல்லாமே மேனேஜ் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அடுத்த மாநிலத்துக்கு வந்தாங்க. இருந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி ஒரு சூழல் உன்னை அடுத்த முறை வரக்கூடாது. நீட்டை எதிர்க்கிறோம். ஆனால் இப்போ வந்து நீட்டுக்கு எக்ஸாம் சென்டர் இங்கே இருக்குன்னு நான் கூப்பிட்ற மாதிரி ஆகி போயிடுச்சு. இனி அடுத்த வருஷம் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படணும். கேரளா அரசு இதுக்கு நல்ல முறையாக செஞ்சிருச்சு. கேரளா அரசுக்கு நன்றி.
வந்திருந்த எல்லாருக்கும், கேரளா கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ண எல்லோரும், வாலண்டியர்ஸு, நியூஸ் 7 எல்லாருக்கும் நன்றி. பசங்க எல்லாம் சந்தோஷமாக போனாங்க பரீட்சை எழுத, நல்லபடியாக எழுதட்டும், வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
நீங்கள் சொல்லுங்கள், 2 நாள் உங்களுடைய தன்னார்வல் பணியை பற்றி.
நான் வந்து இங்கே 5 இயர்ஸாக இருக்கேன். நான் கேஎஸ்ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டில் வந்து நானாக வந்து ஹெல்ப் பண்ணலாமேன்ட்டு பசங்களுக்கு. அப்போ நியூஸ் 7 இங்கே ஒரு குழு இருந்துச்சு, அவங்களோட ஒருங்கிணைச்சிட்டு நான் வந்து மாணவர்களுக்கு தங்குமிடம், போக்குவரத்து எப்படி அது அவருக்கு தேவையான கிளாரிஃபிகேஷன் எல்லாத்தையும் செஞ்சு நாங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். நியூஸ் 7 செய்த இந்த பணி வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது.
இங்கே மோஸ்ட்லி வந்தால் எல்லாருக்கும் கொஞ்சம் கம்யூனிகேஷன் தான் பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. இப்போ அந்த ரீதியில் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை அதில் பண்ண முடிஞ்சது. இப்போ நியூஸ் 7னால நாங்கள் இப்போது பைண்டானது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி அவங்களோட மன திருப்தி நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் சொல்லுங்கள் சார். உங்களுடைய
சார், அன்பு பாலம் நியூஸ் 7ல் இணைஞ்சு பணியாற்றல சந்தோஷமாக இருக்குது. நேற்று மனக்குழப்பத்தோடு வந்த மாணவர்கள்லேருந்து இன்றைக்கி காலையில் சந்தோஷமாக பரீட்சை எழுத போயிருக்காங்க. அதே ரொம்ப திருப்தியாக இருக்குது. இந்த பணி தொடர வாழ்த்துக்கள்.
இந்த ரெண்டு நாளாக வந்து அன்பு பாலத்து மூலியமாக சேர்ந்து வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கைட் பண்ணி அவங்கள ஹோட்டல் அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான கைடன்ஸ்லாம் கொடுத்து அவங்க எந்த சென்டருக்கு போகணும் எல்லா வசதிகளும் சேர்ந்து கொடுக்கும்போது நம்ம தமிழ்நாட்டு மக்கள், நம்ம பேரண்ட்ஸு, நம்ம பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து இங்கே இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யும்போது ரொம்ப மன சந்தோஷமாக இருக்குது. நம்மளை பார்த்தோன்னா அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப ரிலீவாக இருக்காங்க. கண்டிப்பாக நல்லபடியாக எல்லோரும் எழுதுவாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நியூஸ் 7 சேனலில் விளம்பரத்தை பார்த்து நான் வந்தேன்.
இங்கே வந்தபோது நீட் எழுத நியூஸ் 7 சேனல் எடுத்த முயற்சியே கொஞ்சம் என்ன ஹெல்ப்பும் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து 2 நாளாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. அந்தந்த கேண்டிடேட்ஸு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸு அந்தந்த ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு எல்லாம் பார்த்து சரி பண்ணி விட்டோம்.
வணக்கம் சார், நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். News 7 Tamil சேனலில் அன்பு பாலம் மூலமாக நாங்கள் அதில் இணைஞ்சிக்கிட்டோம் எங்களை. இது இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து லாங்குவேஜ் தெரியாத ஸ்டேட்டில் வந்து அவங்க இருக்கிறதுனால இப்போ நம்ம எல்லாருமே தமிழ் ஆளுகளாக சேர்ந்து அவங்களுக்கு போகக்கூடிய சென்டர், அவங்களுக்கு தேவையான உணவு, இருப்பிடம், வாகனம் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தோம். இந்த மாதிரி பப்ளிக் ஆக்டிவிட்டீஸில் இன்னியும் வந்து நம்ம இணையணும், இனி நாமளும் நம்மளை இணைச்சிக்கணும். இதனால் இந்த News 7 Tamil சேனலுடைய வாழ்த்துக்கள்.
இன்னும் பலர் கூட இப்போ தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் தன்னார்வலர்கள் நம்மோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்களுடைய பேர்.
என் பேர் ஜெயக்குமார். உண்மையிலே நியூஸ் 7 சேனலுக்கு நம்ம நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக வந்து இவங்க நான் டிவியில் பார்க்கும்பொழுது really I am very totally surprised and also I'm happy to involve this volunteer work because ஏன்னா அந்த மாணவர்கள் வந்து எக்ஸாம் எழுத வரும்பொழுது அவங்களுக்கு உண்மையிலே இடமே தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் ட்ரெயினில் வரும்போது I feel local மக்களே, இந்த கேரளா ஸ்டேட் உள்ள மக்களே they don't know எந்த ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படிங்கிற போது நியூஸ் 7 வந்து நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வாலண்டியர்ஸ் கலெக்ட் பண்ணி இந்த பண்ணது ஒரு உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்று. இருந்தாலும் நமக்கு இது ஒரு சந்தர்ப்பம், நம்மளாம் ஒற்றுமையாக சேர்ந்து செய்கிறது. மீண்டும் News 7 சேனலுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலாக இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனது அந்த இது வந்து கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே வந்து இந்த வாலண்டியர்ஸ் ரியாக்ட் பண்ணதை வந்து நம்ம நல்லா பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த ஃப்ரீலான்ஸாக வாலண்டியர் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே வந்து நார்மலாக ஒரு ஆர்கனைசேஷன் பேஸ்டு டிரைவனாக இல்லாமல் ரீசெண்ட் இந்த ஒரு இஷ்யூக்கு வந்து இந்த ஃப்ளட் அப்போ இருந்த மாதிரி, ஜல்லிக்கட்டு அப்போ இருந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இண்டிபெண்ட்டாக என்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் இண்டிபெண்ட் வாலண்டியர்ஸுங்கிற வந்து எக்ஸிபிட் பண்ணாங்க. ஸோ இந்த அன்பு பாலத்தோட இந்த இடத்துல நடக்கிற ஈவெண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு நேற்று நைட்டு தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ ஒரு பேரண்ட் ரிசீவ் பண்ணி இங்கே கூட்டு இதுக்காக தான் நான் வந்தேன். வந்து ஒன்று பார்த்தா தான் தெரியுது இங்கே இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளோ ஒரு பெரிய ஒரு லெவலில் ஆர்கனைஸ்டாக நடக்குதுன்னு. ஸோ ஓகே, நம்ம இன்வால்வ் ஆகி என்ன பண்ண முடியுமோ பண்ணலாங்கிற மாதிரி பண்ணோம். ஸோ ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு இது வந்து கண்டிப்பாக பாசிபிளாகவே இருந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு ஒரு இவ்வளோ பெரிய ஹியூஜ் சப்போர்ட் வந்து அன்பு பாலம் மேலே பண்ணாமல் இருந்தாங்கன்னா நாங்கள் வாலண்டியர்ஸமாக எவ்வளோ வேணாலும் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியும், 5000 10,000 அதுக்கு மேலே போக முடியும் எங்களால். ஒவ்வொருத்தரோட க்ரௌட் ஃபண்டிங் தான் பண்ண முடியும். ஃபண்ட் ரைசிங்க்குன்னு ஒரு த்ரெஷோல்ட் லிமிட் இருக்குல்ல. ஸோ இங்கே வந்து ரொம்ப அதிகமான செலவாச்சு. அது எல்லாத்தையும் கண்கூடாக பார்த்தோம். அதுக்கு வந்து நிறைய செலவு வந்து நம்ம நியூஸ் 7 சார்பாக ஏற்றுக்கிட்டது வந்து ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த இது வந்து இன்னமும் தொடரும். இந்த மாதிரி வேறு சமூக நலனில் நியூஸ் 7ஓட பங்கு வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நியூஸாக சேனலாக இல்லாமல் ஒரு சக மனிதனோட தோழனாக இருக்கிறது வந்து பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குது.
நீங்கள் சொல்லுங்கள்.
சார், தமிழ்நாட்டிலேருந்து வந்த எங்கள் சகோதரன் சகோதரிகள் நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக கேரளாவுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு வசதி முதல் கொண்டு நியூஸ் 7 சேனல்லேருந்து ஒரு ஹோட்டல் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அவங்க படிக்கிறதுக்கு செப்பரேட்டாக ஒரு ஹாலை அரேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு மன ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு வண்டி எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஏற்பாடு பண்ணி அவங்க எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் அவங்க பேரண்ட்ஸுக்கு சகோதரிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எக்ஸாம் சென்டர் போகிற வரைக்கும் இருந்து ஹெல்ப் பண்ணி தன்னை வாலண்டியர்ஸ் அவங்க எல்லாமே போய் அவங்கள பத்திரமா இறக்கி விட்டுட்டு அது பேரண்ட்ஸோட சந்தோஷம் எல்லாம் திருப்தியாக இருந்துச்சு.
அதாவது கடந்த 2 நாட்களாக தமிழகத்திலிருந்து எங்கு போவது என்று தெரியாமல் சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் கேரள மாநிலத்திற்கு வருகை தந்த மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சரியான வழிகாட்டுதல் காட்டி News7 Tamil அன்பு பாலமானது தற்பொழுது மாணவர்கள் நிம்மதியாக தேர்வு எழுதக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது நிறைவடைந்துள்ளது. இந்த 2 நாட்கள் பயணம் குறித்தும் அன்பு பாலம் குறித்தும் நம்மோடு பேசுவதற்காக செய்தி ஆசிரியர் தில்லை இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இந்த 2 நாட்கள் அன்பு பாலம் பணி எப்படி இருக்கும்?
அதாவது பொறுப்பும் பொது நலனும், இதுதான் நியூஸ் 7ஓட டேக்லைன். அதற்கேற்ப இந்த பணி மிகவும் சிறப்பாக நடந்தேறி இருக்கிறது. அன்பு பாலம் என்ற அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தியதன் நோக்கமே மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது மட்டுமன்றி ஒரு அன்பால் நமது சமுதாயத்தை, நமது மக்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்பதும் அதனுடைய நோக்கங்களில் ஒன்று. அந்த வகையில் இன்றைய தினம் இந்த நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழர்கள் இதற்காக உதவிக்கரம் நீட்டியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழக மக்கள், கேரளத்தில் வாழ்கின்ற தமிழர்கள், இன்னும் சொல்லப்போனால் கேரள மக்களும் இந்த பணியில் இன்று எங்களோடு இணைந்து கடந்த 2 தினங்களாக செயல்பட்டு இருக்கிறார்கள்.